மொசக்கா தழை மொசக்கா தலைன்னு எங்கள் அம்மாச்சி சொல்கிற முயல் காது இல்லை, அதுதாங்க. இது வந்து பேபி ரோஸ் நிறைய பூத்திருக்கு. கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து தானே வச்சேன். இன்றைக்கி பாருங்கள், நிறைய நாலஞ்சு பூ பூத்திருந்தது. ரொம்ப பார்க்க அழகாக இருந்தது. இந்த முள் சீத்தா, ராம் சீத்தான்னு சிலர் சொல்கிறாங்க, ஆனால் முள் சீத்தா தாங்க இது. இதில் இவ்வளோ எறும்பு பாருங்கள், கட்டெரும்பு இந்த காயில். மேக்ஸிமம் எல்லார் வீடியோவிலையும் நானும் பார்க்குறேன், இந்த முள் சீத்தாவில் மட்டும் கட்டெரும்பு நிறைய இருக்குது. இது வந்து பழத்தை ஒன்றும் செய்யாதா? அது என்ன பண்ணலாம்? அது இருக்கிறதுனால பிரச்சனை இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் தெரிஞ்சவங்க. இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அணில் எங்கேருந்து எங்கே ஜம்ப் பண்ணுறா பாருங்க. இப்படி தான் மரத்தில் தூங்குறது, ஓடுறது, அது சவுண்டு கொடுக்கறது, பழங்களை சாப்பிட்றதுன்னு நல்லா ஜாலியாக இருக்கா. இந்த குருவிகள் சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் போய் வீடியோ எடுத்தேன்னா ஓடிடும். இன்றைக்கி என்னமோ ரெண்டு பேரும் ஓய்வாக உட்காந்துருக்காங்க. மரத்தில் ஒரு ரெண்டு உட்காந்துருந்தது. எல்லாம் கீச்சு கீச்சு கீச்சுன்னு அதோட சத்தத்தோடு இருக்கும் பொழுது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. உங்கள் கார்டனுக்கும் இந்த மாதிரி பறவைகள் அணில்லாம் வருதாங்க?